முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணத்தை ஏற்ப்படுத்த வேண்டும். அந்த திருமணத்தினாலே உலகத்திற்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும். காரணம் என்ன? உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் முருகன், தாழ் குலத்தில் குரக்குலத்தில் பிறந்தவள் வள்ளி. இவர்கள் இருவரும் திருமணம் செய்தால் உலகத்திலே இவன் உயர்ந்தவள் இவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லாமே சமநிலையாக இருக்கும் என்ற காரணத்திற்காகத்தான் வள்ளியை முருகப்பெருமான் குரக்குலத்தில் பிறக்க வைத்தார். இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் உலகத்தினாலே, அதனால் உலகத்திற்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும். என்ன காரணம்? பூவும் நாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே பூச்சரமாக இறைவனுடைய திருவடியையோ அல்லது கழுத்தையோ சென்று சேருமா. அதுபோல பூ ஒரு பக்கம் நார் ஒரு பக்கம் இருந்தால் நிச்சயம் அது மாலையாக மாறாது. பூவையும் நாரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய தொடுப்பாளனாக நாரதர் இருக்கிறார். முருகப்பெருமான் மேலோகத்தில் இருக்கார், வள்ளியம்மை பூலோகத்தில் இருக்கிறாங்க.
சரி.
இவர்களுடைய அழகை நாம் பாடக்கூடிய அந்த பாடல்ல முருகப்பெருமான் அங்கிருந்து அந்த பாட்டு முடியறதுக்குள்ள கிளம்பி வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய தடை தப்பிப்பதற்கான ஒரே வழி. ஆக இங்கு ஆலோலமாடு மென்மணியாலை அங்கு இருக்கக்கூடிய முருகனுக்கே சென்று சேர வேண்டும் என்றால் அது பூங்காற்றின் மூலமாக காற்றின் மூலமாக தூது விட்டால் மட்டுமே முருகப்பெருமானுக்கு சென்று சேரும். பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ,
தனியா
இவ இல்லாம முருகன் வாடுறா.
ஆ ஆ ஆ ஆ.
பூங்காற்றே
எந்திரி
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா இவ எல்லாமே முருகன் வாடுறா.
பூங்காற்றே.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு இவளம்மா.
ஆயிரம் ஜென்மம் நீ எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏற்குமா?
நம்மை பிரிக்கும் சக்தியே இங்கு எங்கோ இல்லை.
காத்த பிடிச்சு கையில வைக்க ஆளும் இல்ல.
ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோ. பூங்காற்றே
ஏ அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, அவ இல்லாமே இங்கே வாடுதே.
அந்த மனமோ கத்தாலங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாலங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போற பொண்ணே வாக்கப்பட்டு போற வழி, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
ஆத்தாடி. மதுரை மறி கொழுந்தே மனதோறும் மல்லிகையே, மதுரை மறி கொழுந்தே மனதோறும் மல்லிகையே, மனசு மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே, மனசு மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவேதன சம்மதமே, இது ஏரேலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
ஓஹோ, என்ன சாமி போட்டியா? வேண்டினா வேண்டு வரம் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினா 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 வேண்டு வரம் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் காதலிய கொண்டு வருவாயா.
என்ன வேண்டும்? அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆட கண்டே, அதுதான் காதலனை ஓர கண்ணால் தேட கண்டே.
ஓஹோ.
அடடா ஊர்வலத்தில் வானவில்.